இருபத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆண்டு காப்பு திருவிழா. எனக்கும் வீச்சுக்கும் ஒரு சின்ன மனஸ்தாபம். எங்களுக்குள்ள சண்டை வந்துட்டு வழமையாக ஒவ்வொரு வருஷமும் எனக்கு அவரும் அவருக்கு நானும் ஒருத்தருக்கு ஒருத்தர் காப்பு மாறி மாறி கட்டிப்போம். ஆனால் இந்த முறை சண்டை வந்ததால் அவர் கோவத்தில் நீங்களே காப்பு கோயிலில் வச்சு கட்டுங்க, நான் வீட்டை வந்து கட்டுறேன்னுட்டு எங்களை கோயிலில் விட்டுட்டு போயிட்டேன். அம்மாவும் காப்பு எடுத்துகிட்டு வந்து அவங்க கையில் காப்பு கட்டிட்டாங்க. நிறைய நேரம் இருந்து பார்த்தோம், அவர் வார மாதிரியே தெரியல. பிறகு கொஞ்ச நேரத்தால் அவர் வந்ததும் நான் கதைக்கவே இல்லை. காப்பு கட்டி விடுங்கன்னு வந்த உடனே அவரே சொன்னேன், நம்ம எங்கும் நம்மளை விடுமா? நான் சொன்னேன், நான் காப்பு கட்டிட்டேன், உங்களுக்கு நீங்களே கட்டுங்கன்னு என் கையில் கட்டியிருந்த பழைய காப்பை கட்டி சொன்னேன். பாவம் அவர் முகம் வாடி போயிட்டு இருந்தாலும் அந்த மனுஷன் என்னை நம்பவே இல்லையே. அந்த கள்ளச்சிரிப்போட என் கையில் இருந்த காப்பையும் என்னையும் மாறி மாறி பார்த்து முழிச்சிட்டே இருந்தேன். எனக்கும் உள்ளுக்குள்ளே சிரிப்பு தாங்கலை. அதுக்குள்ளே எங்களோட அம்மா விளையாண்டது போதும், காப்பு கட்டடி நேரம் போது வீட்டை போகணும்ன்ட்டு உண்மையை உடைச்சிட்டாங்க. அப்புறம் என்ன, கோவம் எல்லாத்தையும் விட்டுட்டு அவர் எனக்கு கையில் காப்பு கட்டி விட்டேன், நான் அவருக்கு கழுத்தில் காப்பு கட்டி விட்டேன். என்னதான் எங்களுக்குள்ள சண்டை கோவம் இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த மாதிரி விஷயத்தில் விட்டு கொடுக்கவே மாட்டோம். உங்கள் லைஃப்லேயும் இப்படி சுவாரஸ்யமாக சின்ன சின்ன சண்டை வந்து சேர்ந்துருக்கீங்களா? கமெண்ட்டில் சொல்லுங்கள்.